கண்ணா, பண்ணிங்க தான் கூட்டமா வரும், சிங்கம் சிங்கலா தான் வரும்.
பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம்.
தீப்பெட்டிக்கு ரெண்டு பக்கம் உரசினாதான் தீ பிடிக்கும். ஆனா இந்த அலெக்ஸ் பாண்டியனுக்கு எந்த பக்கம் உரசினாலும் தீ பிடிக்கும்.
சார், ரெண்டு கையும் ரெண்டு காலும் போனா கூட காளிங்கிறவன் பொழைச்சுக்குவான் சார். கெட்ட பையன் சார் அவன்.
காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாளே என் நெஞ்சில். My name is Billa, my name is Billa. வாழ்க்கையெல்லாம் நானும் பார்க்காத ஆளில்லே, போகாத ஊரில்லே ஐயா.
இது எப்படி இருக்கு?
பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.
என் வழி தனி வழி. நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி.
தலைவ இறங்கட்டுமே, சரிதம் எழுதட்டுமே, மலைகள் ஒதுங்கட்டுமே, உலகம் உணரட்டுமே, அரங்கம் அதிரட்டுமே,
போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.